வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி. இது வந்து பார்த்திங்கன்னா உலக யானைகள் தினம், உலகளாவிய யானைகள் தினம். இந்த யானைகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா யானைகளுடைய வாழ்விடம் அழிக்கப்படுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கக்கூடிய நீர் வளங்கள் குறையிறது. அது மட்டும் இல்லாமல் விபத்துகளாலேயும் சில யானைகள் இறக்குது. இப்போ வந்து காட்டு வழியாக போகிற அந்த ரயில்வே ட்ராக்கில் ரயில்களால் அடிபட்டு சில யானைகள் இறக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயில்கள் முகாமில் வச்சு வளர்க்கப்படுற யானைகளும் மன அழுத்தம் காரணமாக அதுலேயும் ஒரு சில யானைகள் வந்து இறந்து போகுது. இப்படியா வந்து நிறைய நிறைய பிரச்சனைகளில் அந்த யானைகள் வந்து தொடர்ந்து இறந்துக்கிட்டே வருது. இதனால் உலக அளவில் பார்த்திங்கன்னா யானைகளோட எண்ணிக்கை வந்து வேகமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த யானைகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த உலகளாவிய ஒரு யானைகள் தினமே வந்து நம்ம கொண்டாடுறோம். இதில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் யானைகள் தினமாக நாம் வந்து அதை கொண்டாடிட்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா யானைகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அலுவலர், வனத்துறை அலுவலர் வந்து ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டார். அவரை பற்றி தான் அந்த யானைகள் தினத்தில் பேசணும்னு நினச்சேன். இவர் வந்து பூர்வீகமாக பார்த்திங்கன்னா ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் கர்நாடகத்தில் வந்து ஒரு வனத்துறை அதிகாரியாக வந்து வராரு. இவர் வந்து ஒரு டிஎஃப்ஓவாக அங்கே வந்து நியமிக்கப்படுறார். அதாவது ஒரு காடுகள் சூழ்ந்த ஒரு பகுதியில் கர்நாடகா மாநிலத்தில் ஒரு டிஎஃப்ஓவாக அவர் வந்து பணிக்கு வராரு. இவர் பணிக்கு வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் பரவலாக வந்து யானை வேட்டைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த யானை வேட்டையை வந்து தடுக்கணும்னு அவர் முயற்சி எடுக்கிறார். அதுக்காக பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த யானை வேட்டைக்காரங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்களுக்கு வந்து வேறு தொழில் இல்லை, அதனால தான் இந்த தொழில் செய்கிறாங்க. அதனால் அவங்களையெல்லாம் வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு தொழிலில் ஈடுபடுத்தணும், இந்த யானை வேட்டையை முற்றிலுமாக தடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த dfo Srinivas, அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீனிவாஸ், அவர் வந்து பார்த்திங்கன்னா டிஎஃப்ஓவாக அவங்க வந்து பணியில் அமர்த்தப்பட்டு அவர் இதை தடுக்க வந்து பெரும் முயற்சி எடுத்துக்கிறாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி யானையை பாதுகாப்பு பற்றி நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாரு. உலகளாவிய பார்த்திங்கன்னா அந்த கள்ள சந்தையில் யானை தந்தங்கள் வந்து விற்கப்படுது, அதை தடுக்கணுன்ற முயற்சி எடுக்கிறாரு. இங்கேயும் வந்து யானை தந்தங்களுக்காக பெரும் அளவில் வந்து இந்த கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, குறிப்பாக அந்த தென்னிந்தியாவில் அதிகப்படியான யானை இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த யானை வேட்டைங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. இதனால் பார்த்திங்கன்னா பல யானைகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதா தெரியுது. இதை தடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பெரும் முயற்சி எடுத்துக்கிறாரு. இந்த முயற்சியில் பார்த்திங்கன்னா அவர் வந்து பேச்சுவார்த்தை மூலிமா ஒரு அமைதியான சுமூகமான முறையிலே வந்து இதை வந்து நம்ம தடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் அந்த முயற்சியில் அவரே கொல்லப்படுறார். அவர் வந்து இந்த யானையை வந்து காப்பாற்றணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கி தன்னோட உயிரே போகும்னு தெரிஞ்சும் அவருடைய பணியில் வந்து அவர் ரொம்ப சின்சியராக அவர் வேலை செஞ்சதுனால அவரே ஒரு கட்டத்தில் வந்து அந்த யானை வேட்டைக்காரங்களால் வந்து மிக ஒரு துன்பகரமான ஒரு நிலைமையில் அவர் வந்து கொல்லப்படுறாரு. இந்த யானையை பாதுகாக்கிறதுக்கு அவர் பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டார். அப்படி ஒரு அந்த பகுதி மக்களால் வந்து பெரும் மதிப்புக்குரிய ஒரு மனிதராக இருக்கார். அவருடைய பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கு அவர் நிறைய உதவிகளை செஞ்சார். அவர் வந்து இந்த யானைகளை பாதுகாக்கிறதுக்காக அவர் பெரும் முயற்சி எடுத்துக்கிட்ட ஒரு மாமனிதர். அதனால் இந்த யானைகள் தினத்தன்னைக்கு அவரை பற்றி பேசணும்னு நினச்சேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து நினைவு கூற வேண்டியது ரொம்பவே அவசியம். அதனால் அந்த உலகளாவிய யானைகள் தினத்தன்னைக்கு அவரை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். அதுக்காக தான் நான் அந்த பதிவையே பண்ணுறேன்.